Hi friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்த ரெசிபி என்னென்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பாட்டி நம்ம எல்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்த பாரம்பரியமான கடுகு சாதம் தான் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். கடுகு சாதமாக பட்டாணி ஃப்ரை பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு பச்சை பட்டாணியை போட்டு உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பட்டாணி வேகும் போதே நம்ம சாப்பாடும் ஒரு பக்கம் வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒயிட் ரைஸும் ஒரு சைடு வச்சுருக்கேன். அப்படியே கடுகு பொடிக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஆயில் போடாமல் நான் ஐம்பது கிராம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சூடு ஏறினதும் நான் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக பொரியும். நல்லா சூடேறிடுச்சு, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ நான் எடுத்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன் ஒரு பிளேட்க்கு. காரத்துக்கு தேவையான வரமிளகா ஆயில் விடாமல் நம்ம பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு மிளகா எடுத்துகிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். மிளகாவும் நல்லா சூடேறி பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா சூடேறிட்டுருக்கு. இப்போ கருவேப்பிலையும் லைட்டாக கலர் மாதிரி பொரிஞ்சு வந்ததும் பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த பூண்டை இதில் நல்லா நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். பூண்டு நல்லா வதங்கி கலர் மாறினதும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டதெல்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளே பட்டாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சதும் கடாய் ஹீட் ஆனதும் ஆயில் போட்டு பட்டை கிராம்பு சோம்பு தாளிச்சிருக்கேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். மசாலா பச்சை வாசம் போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் வேக வச்சு வடித்து வச்சுருக்க பட்டாணி அதில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிட்டேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பெப்பரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ பட்டாணி மசாலா ரெடி. ஒரு சைடு சாப்பாடு வந்துருச்சு. இப்போ கடுகு பொடி சாதத்துக்கு தாளிச்சுக்க போகிறேன். பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். ஆயில் போட்டு பச்சை கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா செவந்து வரட்டும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நல்லா இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு வறுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணாக்கா கடுகு பொடி சாப்பாடு ரெடி ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதை நான் ஒயிட் ரைஸில் போட்டுக்கிறேன். இது கூடவே அரைச்சி வச்சுருக்க கடுகு பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது சாதத்தோடு சேர்த்து ஆயில் போட்டு எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு ஆற வச்சிங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாதத்துக்கு பொடி பத்தலைன்ட்டு கடுகு பொடி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் சாப்பாடு வேக வைக்கும்போதே உப்பு போட்டு தான் வேக வைப்பேன். அதனால் தேவையான அளவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வேணும்னா கலந்துப்பேன், இல்லை கரெக்டாக இருந்தால் விட்டுருவேன். நீங்கள் வந்து சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சாதம் கலரும் போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கடுகு சாதத்துக்கு பட்டாணி ஃப்ரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, காலிஃப்ளவர், சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இது மாதிரியான ஃப்ரை தான் நம்ம அதிகம் பண்ணி சாப்பிடுவோம் சைட் டிஷ்க்கு. இந்த மாதிரி பட்டாணியும் நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பவுலில் சர்வ் பண்ணிக்கிறேன். வீசிங் பேஷண்ட்டுக்கு கடுகு பொடி சாதம் அவ்வளோ நல்லது, எடுத்துக்கலாம். இப்போ குளிர்காலம் மழை காலத்துலலாம் இது வந்து டென் டேஸ்க்கு ஒன்ஸாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. பாய்.